அத்தரமாயிருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள, அத்தரமாயிருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள.
ஹலோ ஹலோ சேதாரி போல. ஹலோ ஹலோ ஆத்தோரமாக இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ள சேத்தாடி போல நான் லாத்திட போனேன். கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாலே அவ புள்ளிக்க ரோட்டு மேலே நின்னாலே. ஏ பட்ட பகல் நேரம் அது பாதி மத்தியானம்.
ஏ பட்டா பகல் நேரம் ஆதி மத்தியானம்
ஏ இசப்பட்டா வாரேன்ட்டா இல்லாவிட்டா போறேன்ட்டா. அப்புறமாக இருக்கும் காத்தாடி காத்தாடி போல நான் லாத்திட போனேன்.
தோப்புக்குள்ள.
கண்ணாலே கண்டே ஒரு பெண்ணாலே அவ புளிக்க ரோட்டு மேலே நின்னாலே. ஒரு ஊருக்கு ஆளு நாடகம் பார்க்க வர்றாங்களோ இல்லையோ, இந்த கள்ளப்பருப்பு வியாபாரி எங்க இருந்துப்பா வருவ? காண்டா விளக்கு பார்த்து புடி, கவட்டு வீட்டுல எரிஞ்சிடாம. இந்த கொடுமையா இவ்வளவு வெளிச்சத்துல விளக்கு பிடிக்கிறியானே. அன்னைக்கு நம்ம மதுரை கணேசன் எப்படித்தேன் சாமி பாட்டு படிச்சு சாமி ஆடிக்கிட்டு இருந்தாரு.
எப்படி? சரி,
இவன் கள்ளப்பருப்பு வித்தவன் முன்னாடி இருந்த சாக்கடையை பார்க்காம சாமி ஆடின ஆளுகளை பார்த்துக்கிட்டே வர்றேன். திடீர்னு விழுந்து பருப்பு பூரா கொட்டி போச்சு.
என்ன சொல்றீங்க?
அப்புறம் அரிசி அள்ளி மறுநா வித்தேன்.
ஓஹோ,
இனிமே அவர் வியாபாரம் பார்க்கறது ரொம்ப கடுசுடா. இவன் வேற சொல்லிவிட்டியாங்கன்னு சாக்கடை இருந்தாலும் இருக்க முடியும். உனக்கு விளம்பரம் இருந்தேன் சட்டு போட்டுன்னு மூணு பத்து ரூபாய்னு கொடுத்துட்டு போய் பாடு. ஹலோ ஹலோ ஏ வந்தன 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 வந்தனம் தானுங்க ஐயா வந்தனம் தானுங்க. இங்க வந்ததுக்கு ராசாக்களை வணங்க பாருங்க.
வந்தன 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 தானுங்க வந்தன தானுங்க வந்திருக்கு அனைவருக்கு வணக்கம் தானுங்க.
கூடியிருக்கிற ஐயா கூடியிருக்கிற பெரியோர்களே வந்தனம் தானுங்க ஐயா வந்தனம் தானுங்க. நான் கும்பிட்டு அடிபணிந்தேன் கோமாளி தானுங்க. ஏ வந்தன வந்தன
வந்தன வந்தன வந்தன வந்தன வந்தன வந்தன தானுங்க வந்தன தானுங்க வந்திருக்கு அனைவருக்கு வந்தன தானுங்க.
கிளம்பிட்டாளா மாறி கிளம்பிட்டாளா அந்த கிழக்க வார்த்தை வாசலை விட்டு கிளம்பிட்டாளா. தீர்த்தக்கர மாரியம்மா ஊர்கோலம் வரும் பாரியம்மா சோழ கொல்ல போல இருக்கும் சோழையம்மா ஏ அம்மா துணை என்ன இருங்க. தீர்த்தக்கர மாரியம்மோ ஊர்கோலம் வரும் பாரியம்மா.
காத்திடுவாளா காத்தாயி சமயபுரம் போனா காத்திடுவாளாத்தா காத்தாயி கண்ணபுரம் சேர்ந்தா மகமாயி.
எங்க ஊரு மாரியம்மா தக்கபல காளியம்மா நக்கலப்ப ஏழையம்மா நட்டு வச்ச வாழையம்மா தண்ணி ஊத்த வளர்த்த வீடு தாயமங்கல மாரியம்மா
மாறி முத்து மாரி பொன்னெல்லாம் பாட்டெடுத்து முத்து மாரி மாறி முத்து மாரி.
திருமகல தேவியம்மா முப்பட காளியம்மா ஆலக்குடி மாரியம்மா தாக்கி வீரம காளியம் திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா
அப்படியா?
தாயமங்கலத்தில் இருப்பவளே முத்து மாரியம்மா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
கற்பூர தீபத்திலே காட்சி கொடுப்பவரே, கற்பூர தீபத்திலே காட்சி கொடுப்பவரே.
ஐயா உசாருன்னா உசாரு, ஓரஞ்சார உசாரு,
உத்தாருன்னா உத்தாரு, ஓரசார உத்தாரு.
ஏ அண்ணன் தம்பி அக்கா மாறு அப்படி அப்படி உசாரு.
அப்படியா? என்கிட்ட போதாதே ராஜாதி ராஜனடா, அம்புக்கு இருக்காதே சூராதி சூரனடா. பாப்பா
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டைன்னு வந்து விட்டா சிங்கம். ஏ உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஏ ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஏ ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
அண்ணத்தாடுறார் ஒத்துக்கோ ஒத்துக்கோ, திருநாட்டு வேகதா ஒத்துக்கோ ஒத்துக்கோ, அண்ணத்தாடுறார் ஒத்துக்கோ ஒத்துக்கோ, திருநாட்டு வேகதா ஒத்துக்கோ ஒத்து. காட்டோரமேயோ பெருமாடு, நீ போட்டாதான் நமக்கு சாப்பாடு. சீருனா சீருவே சீருனா சீருவே, அண்ணத்தாடுறார் அண்ணத்தாடுறார் ஒத்துக்கோ ஒத்துக்கோ.
என்னோட ராசி நல்ல ராசி, இங்க எப்போதுமே வாத்திய ராசி. என்னோட ராசி நல்ல ராசி, இது எப்போதுமே வாத்திய ராசி.
வேலை இல்லாதவன் வேலை தெரிஞ்ச வந்தா வீரமான வேலைக்காரே, விவகாரமான வேலைக்காரே.
அலுமா டோலுமா அலுமா டோலுமா இச்சால கடிமா அலுமா கேசில் காலேஜ்னு கிராக்கி விட்டா ஆலுமா அரைக்கல கரைக்கல குத்து விட்டா லோக்கலு.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்ட சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்ட சிங்கம். உண்மையே சொல்லுவேன், நல்லதே சொல்லுவேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடியே கொண்டாடுவோம்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஏ ஆனந்த நானுமோ என்னாலுமே. நானும் எத்தனையோ பெட்டிக்கார்ட்ட பாடியிருக்கேன், நானா பாடுவேன். ஆனா இன்னைக்குத்தான் அதுக்குத்தான் வாத்தியார் வேணும்ன்றது. திருச்சி அடைக்கலசாமி தாத்தா தந்த தவ புதல்வர், இன்றும் என்றும் பேரும் புகழும் பெற்று வரக்கூடிய அருமை வாத்தியார் ஆறுமணிய சக்கரவர்த்தி திருச்சி டிமி அருண் சித்தப்பா அவர்களுக்கு பணிவான வணக்கம்.
நானும் நாடக உலகத்துக்கு வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆச்சு. இளையராஜாவுக்கு அடுத்து என்கிட்ட எதிர்பார்த்து பாடின ஒரே ஆள் யாருன்னா ராதாகிருஷ்ணன் ஒரு ஆள் தான். அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் என் மகன் இந்த அளவுக்கு திறமை வாய்ந்திருக்குன்னா அவனுடைய அவனுடைய விடாமுயற்சி அதுதான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தன்னந்தனி போப்பா போ போ பெரிய சேட்டு மயன் இப்படி ஒரு மண்டையாடா தேங்காய் செல்ல தீர்த்த மாதிரி.
இருக்கட்டும், என்ன அம்பாட்டு போறேன் அம்பாட்டு போறேன்,
அது நம்ம கம்பெனி ஆள் ராஜ்குமார் கடையை அடைச்சிட்டு பற்றியா வர்றார்.
உங்க மெம்பரை சேர்த்துக்கலாமே.
நன்றி. ஏற்கனவே டைரி புல்லாகி கிடக்கு.
ஓகே
பேரன்பு கொண்ட உயிரிலும் மேலான பாசம் நிறைந்த ஒன்று பற்றி எதிலையும் செயல்படுத்தக்கூடிய என் உயிர் தமிழர்களுக்கு என்னுடைய பணிவான இரவு வணக்கம். தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் அற்புதமான ஸ்தாபனம் எங்களது சத்யா. சத்யா சத்யா எத்தனை கொலா கொண்டு வந்து கட்னியா, அற்புதமான மைச்சன். வாங்க போ, அஞ்சரை வரைக்கும் இங்கே தான் இருப்போம். சரி போய் அந்த எட்டாம் நம்பர் ரூமில் உட்காருங்க. என்னடா வாக்கிங் வர்ற மாதிரி வர்றாங்களே.
அப்பா, அப்ப அந்த ஏழாவது நம்பர் யார் இருக்கா?
ஏழாம் நம்பர்ல ஏற்கனவே கூலிச்சாமி படுத்து கிடக்கேன். மற்றும் பக்கபலமாக இசை அமைத்துக் கொண்டு ஒரு நாடகத்தை வழிகாட்டி நடத்தக்கூடியது ஒன்று நாங்கள் நம்பி வந்த இந்த அற்புதமான புனிதமான இந்த கிராமம். அதற்கு அடுத்தபடியாக நாடக நடிகரை வழிநடத்தக்கூடியது அற்புதமான முறையிலே வாத்தியார் ஸ்தானத்திலே உட்கார்ந்து சிறு வயதாக இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் ஊக்கம் தந்து எங்களை எடுத்து செல்லக்கூடிய திருச்சி டிஎம்ஏ அருண் ஆறுமணியஸ்ட் இசை குழுவினர்களுக்கு என்னுடைய பணிவான இரவு வணக்கம். மைசெட்டு அற்புதமான மைசெட். ஏன்னா இவ்வளோ அவுட்டில் கட்டுறது ரொம்ப கஷ்டம்.
உண்மையிலுமே அருமையான முறையில் ஒளிபெருக்கி அமைத்து கொடுத்து சத்யா ஆடியோஸ் அவர்களுக்கு எங்களை இசை விசாரணை மமாந்த நன்றி நடிகர். வணக்கம் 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 வணக்கம்.
அவன் ஒரு ஓனர் எந்திரிச்சு டெய்லர் தைக்கிற மாதிரி நிற்கிறியா, அது என்னன்னு இந்த மூடுக்கான் இருக்க செல்லா. சரி சரி, ஓனர்னா ஓரமாக தான் நிற்கேன். நல்ல ஓனர் எடுத்துக்கிறத வச்சு விட்டுறாத, சும்மா சொன்னேன். நல்ல மனுஷன். ஏன்னா எங்கள் ஊர் பக்கமெல்லாம் ரெண்டு ஒலாதான் வச்சிருக்கேன், அதுலேயும் சிமெண்ட்டை வச்சு அடிச்சிருக்கேன் பெயின்.
அதுலையுமா?
ரெண்டு ஒலாயை வச்சு ஒரு பெரிய கோயில் திருவிழா நடத்தி விடுறேன்.
சரி,
ஆனால் அவன் பேசுறது ஒரு மனுஷனும் புரியாது.
என்ன அப்படி?
அவங்க பேசும்போது தொண்டையை மாத்திக்கிடுவாங்க தெரியுமா?
ஆ எப்படி?
தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமர்த்து கொண்டிருப்பதா எங்களிடம் பார்த்தீங்கன்னா பழைய பாடல்களா, புதிய பாடல்களா, இசை தட்டுகளா, சென்ரேட்டுகளா, ஆர்சுகளா, போடுகளான்னு முண்டை குண்டு பொழுப்பே வாடகைக்கு எடுத்து வந்திருப்பேன்.
அதே மாதிரி தான் இப்போ மைக் செட்டு வ மானே, இப்போ மைக் செட் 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 பண்ண வரும்பொழுது ஒருத்தன் அப்படி தான் பேசினான்.
ஒண்ணு இருக்க
அங்கே அவன் எங்கே
இது பரவாயில்லப்பா. காது ஊத்து வீட்டுல சாப்பிட கூப்பிடுவாங்க பாரு.
எப்படி?
சாப்பிட நேரமாய் விடுதால் காதல் விளையாடக்கூடிய எல்லாத்துக்கும் வரப்படைய கூட
ஏய் ஒண்ணுமே புரியல.
காதலை ஊத்த நேரமாய் விடுதான்.
ஏய்
எவனும் போக மாட்டேன். சோத்தை போட்டு அடிச்சாலும் அடிப்பாங்கடா. மைசெட்டுக்காரனே ரொம்ப கடுப்புல பேசுறேன். இப்ப நாட்டுல இப்ப இடம் இருந்தா இடத்துல கட்டலாம்.
சரி
ஒரு ஆள் அப்படித்தான் மழை பெஞ்சிருச்சு. மைசெட்டுக்காரர் போஸ்ட் மரத்துல ஏறி இருக்காரு, வலிக்கு விழுந்துருச்சு.
சரி.
முண்டை இருட்டுல முருங்கை மரத்துல ஏறிட்டேன். சொடக்குன்னு ஒடிஞ்சு ஒருத்த கை இறங்கி போச்சு.
ஐயோ அப்புறம்
தடி இனிமேல் மரத்துல ஏறக்கூடாதுன்னு பக்கத்துல லைலாண்டு லாரி நின்று அதுல சுத்தி பன்னெண்டு உலாய கட்டி விட்டேன்.
சரி.
ஆனா அவங்க கிடா வெட்டுக்கு வந்தவங்க மைச்செட்டுக்காருக்கு தெரியல. அவன் மூணு மணிக்கு லாரி எடுத்துட்டு போயிட்டேன். கோலா மேல இருந்தது தெரியாம.
சரி.
அப்புறம் மைச்செட்டுக்காரர் ஓடி இழைச்சி போய் மறுபடியும் உட்கார்ந்தார்.
ஓஹோ.
தேவக்கோட்டையில ஜென்ரேட்டர் தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஐயோ
ஜென்ரேட்டரை தள்ளிட்டு போயிட்டு அங்கே நான் ஜென்ரேட்டர் நின்ற இடத்துல டிஹெச் பெட்டியை சார்ட் பண்ணி விட்டு போயிட்டேன். அந்த டிஹெச் பெட்டி புட்டு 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 புட்டுண்டு மைசெட்டு ஓனர் இங்கேருந்து சொல்றாரு, வர வர சுமுத்தா ஓடுதல்டா நம்ம ஜென்ரேட்டர்.
அது பழைய வண்டி அது.
டப்புன்னு ரெண்டு மணி கரண்ட் போயிடுச்சு. ஓடி போய் பார்த்துருக்காங்க, எம்புட்டுக்கான நின்றுருக்கு டிஹெச் பெட்டி டுப்பு டுப்புன்னு.
சரி.
அதான் அந்நேரத்தில் ஒருத்தர் வெளியே இருக்கிறது நிப்பாட்டினதான். அவன் வண்டி வேற ஒருத்தன் வண்டி அவன் எடுத்துட்டு போயிட்டு அப்புறம் ஓனரும் முங்கு வண்டியை ஓட்டிட்டு வந்தார்.
ஆ ஆ நொங்கு வண்டியவா?
ஏன்னா அற்புதமான ஒரு பூமி இந்த தமிழக பூமி. தமிழக பூமியில ஒரு சில தமிழர்கள் செய்யக்கூடிய அந்த தவறினால் ஒட்டுமொத்த தமிழர்களும் குற்றவாளி ஆக்கினால் நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். காரணம் என்ன? திருடிட்டு போயிட்டேன், கொள்ளையடிச்சு போயிட்டேன்னா காரணம் நம்ம தான். இப்போ பொம்பளையாள் இருக்கு, ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் திருவிழா நிற்கும் போது இந்த பொம்பளைய பகுமானத்துக்கு அளவே இல்லைப்பா. ஒரு பொம்பளையும் பார்த்தா அலறு ஒலி யானை ஓட்டுறது மாதிரி சங்கிலி ஓட்டு வர்றான்.
சரி.
இங்கே பார்த்தியா முண்டை கவரிங்க போட்டுக்கிட்டே பீத்துவாளுங்க. இங்கே பார்த்தியா எண்பத்தேழு வாவேன். அது முண்டை மூணு மூணு பத்து ரூபான்னு எடுத்திருக்கேன். எண்பத்தேழு வாவேன். அங்கிட்டு ஒரு பொம்பளை அவ அவ ஒரு சக்காலத்தி அவ உடனே எண்பத்தேழு என்னடி இது இரநூத்தம்பது.
எப்படி?
அக்காளி அவன் திருடன் அக்காளி நல்ல நங்க போட்டிருக்கானு திருடன் அத்துட்டு போயிருக்கேன்.
சரி ஏப்பா நகை ஏமானே நகைய சொல்றாங்களா இதை சொல்றாங்களா?
அப்புறம் ஆ அவங்க என்ன சிம்முக்கா போறேன். அப்புறம் அத்துட்டு போயிட்டேன், மயத்தை புடிங்கிட்டு போயிட்டேன். ஏன் போக மாட்டேன்? அமெரிக்க நாட்டுக்காரன் எந்த நாட்டையும் விட நம்ம வல்லரசு ஆகணும், எதுலையுமே நம்ம முன்னேற்றமா இருக்கணும்.
சரி.
அணு சக்திகளும் ஆயுதங்களும் பணத்திலையும் முன்னேற்றமா இருக்கணும். அமெரிக்காக்காரன் ஜப்பானுக்காரன் எல்லாம் முன்னேறிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
ஆனா நம்மால் இன்னும் பாரு, பஸ்ஸில் இடம் முடிக்க சீட்டில் செருப்பு தூக்கி போடுறேன். மதுபானத்தை கண்டுபிடிச்ச வெளிநாட்டுக்காரன் அதை மண்டையை மோந்து வாக்க சொன்னேன் தமிழ்நாட்டுக்காரன்.
அது எப்படி? அது விளக்கத்தை சொல்லுங்க.
அதை கட்டிங்க ஊத்திட்டு சில பேர் ஒமட்டுவேன்.
ஆமா.
இந்த அப்படி போவேன்.
சரி. என்ன?
இதுல ஒண்ணு சொல்லவா, சாமி ஆடுறதும் சரக்கு அடிக்கிறது ஒண்ணு.
சரி, அது எப்படி?
நல்லா சாமியார் ஆளுகளை கொண்டு ஒரு லாரியில இறக்குங்களே குலசாமி தெய்வத்தை கும்பிட.
சரி
லாரியில போகும்போது ஊமை கொட்டாச்சியா உட்காந்துருப்பேன் அந்த அருள் ஆடுறேன்.
சரி.
இந்த கோயில போய் இறங்கினவனே அந்த கல்லு தான் இருக்கும் குலசாமி கல்லு.
சரி.
அந்த கல்லை பார்த்தவனே ஆக்சிடென்ட் பண்ணியான் பாரு. நீ இன்னும் இங்கேதான் இருக்கியா, ஏன் புடிக்கிட்டு போக சொல்றியா?
ஏப்பா ஒரு சில பேர் மயில் கல்லை கோச்சி கூட சாமி கும்பிட்றானே,
அதுலயும் சில பேர் தண்ணியை போட்டு ஆடுவேன்.
அது எப்படி?
அன்னைக்கு ஒரு ஆள் தண்ணியை போட்டு மங்கு மங்குன்னு குதிச்சான்.
ஆ
ஓடியாந்த பொண்டாட்டி சப்பு சப்புன்னு ஆரம்பிச்சு, ஏமா சாமி ஆடி அடிக்கிற, தண்ணி அடிச்சுட்டு ஆடுறாங்க.
ஏப்பா
சரி குடியாருன்னு அடிச்சு கொண்டு வராதுன்றேன். அவன் குடிச்சிட்டு ஆடினாலும் பரவாயில்ல, கோட்டுறதுன்னு தெரியாம பிள்ளைக்கு இருமலுக்கு வாங்கி கொடுத்த டானிக்கை குடிச்சிட்டு ஆடுறான். அவன் ஒரு கேவல பயலா இருக்கேன். இது சாமியார் ஆளு இந்த ஆக்ஷன். சரக்கு அடிக்கிற ஆளு அதே மாதிரி தான் அருள் பிடிச்ச மாதிரி செய்வேன்.
எப்படி?
கப்புல தண்ணி ஊத்துற வரைக்கும் பேசாம உட்காந்துருப்பேன்.
சரி.
அதை எடுத்து மூக்கிட்டு வரும்போது அருள் பிடிச்சிடும். சாமி ஆடுறவனும் சரக்கு அடிக்கிறவனும் ஒரு விதத்துல ஒன்னாய்.
இன்னைக்கு அந்த விஷயத்த சொன்ன ஒரே ஆள் நீங்க தாங்க.
ஆமா, ஏன்னா இன்னைக்கு அணுசக்திகளும் ஆயுதங்களும் குறைந்தது. நாம் வாழக்கூடிய இந்திய நாடு எதுலையும் குறைந்தது அல்ல. மக்கள் செல்வத்திலையும் பணத்திலையும் உலகத்துல எத்தனை நாட்டுல பணம் இருந்தாலும் என் தமிழனுடைய அந்த அன்புக்கு ஈடாகல. இன்னைக்கு எந்த நாட்டையும் போர் தொடுக்கலாம். அற்புதமா வாசகம் பேசினார் அந்த ஐயா, அம்பலார் ஐயாவா, சூப்பரா பேசினார். பாகிஸ்தான் நடத்தினது உண்மையா சொல்றேன், கோழை தாக்குதல். நேருக்கு நேராக எந்த ராணுவம், எந்த நாட்டு ராணுவம் இந்திய ராணுவத்தை போர் தொடுத்தாலும் இந்திய ராணுவத்திலே அயல் நாட்டு ராணுவம் தோல்வியைத்தான் சந்திக்கும். காரணம், நாம் பிறந்த புனிதமான அற்புதமான தமிழக பூமியிலே ஒரு அற்புதமான தங்க மகன் பிறந்தார். அணுசக்திகளும் ஆயுதங்கள் நிறைய கண்டுபிடித்து கொடுத்து இளைஞருடைய எழுச்சி நாயனாக வாழ்ந்த உத்தம மனிதர் ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மண்ணில் பிறந்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அவர்தான் சொன்னார், இந்தியாவுடைய எதிர்காலம் இந்தியா வல்லரசாவது இளைஞர் கையில தான் இருக்குன்னு சொன்னார். மேடை மேடைக்கு. உண்மைதாயா? நூத்தி அஞ்சு ரூபா சரக்கு கியூல தர்றேன், உண்மைதான். காலை இளைஞர் கையில தான் இருக்கு பூரா டச்சு செல். டச்சு செல்ல பார்த்தா பொம்பளை புள்ளி சித்திரவதை படுத்தினேன். டவுசரை காமி, சட்டியை காமி. அதுலயும் சில பேர் டச்சு போன இப்படியே பார்த்துக்கிட்டு போய் போஸ்ட் மரத்தில் டம்முன்னு முட்டிட்டு ராங் நம்பர் சாருன்றேன். அந்த அளவுக்கு காலம் போய்கிட்டு இருக்கு. என்ன கேட்டாலும் வரும் செல்லுல.
ஆ
இப்படி கேட்குறேன், பொண்டாட்டியை கையை பிடிச்சி இழுப்பது எப்படி, டபக்குன்னு வந்துடும். சுடு தண்ணி போடுறது எப்படி வந்துடும். அன்னைக்கு ஒரு ஆளு கத்தி கத்தி பேசுறேன் கருவக்காட்டில் நின்றுக்கிட்டு, Tamil sex video, Tamil sex video அப்படின்னா அப்பா செருப்போட பின்னாடி நிற்கிறார்.
என்ன அப்படி கேட்கிறேன்? ஓ
செருப்புட்டு அடிப்பேன் அப்படின்ட்டார். இல்லப்பா உங்களுக்கு செருப்பு எடுப்பது எப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்றேன். ஏன்னா காலம் அப்படி மாத்திக்கிட்டே போயிட்டே இருக்கலாம்.
அப்படியே மாத்திட்டேன்.
ஏன்னா இன்னைக்கு தாய் தகப்பன் சத்தியமா சொல்றேன், ஒரு சில பிள்ளைய பண்ற தவறுனால ஒட்டுமொத்த பிள்ளைகளையும் நம்ம தப்பு சொல்லக்கூடாது. உலகத்துல நானா அக்கா தங்கச்சியோட பிறந்தவன். ஆனா வருங்காலத்துல பொம்பளை பிள்ளைய பெற்று வளர்க்கக்கூடிய கரையேற்றுற வரைக்கும் ஒவ்வொரு தாய் தகப்பனும் வயிற்றுல நெருப்பு கட்டித்தான் இருக்கணும். காலம் அப்படி போய்கிட்டு இருக்கு. போ, உண்மையத்தை நான் சொல்றேன், பெரியவங்களாம் ஏத்துக்குங்க, இல்லைன்னா மறுத்து பேசலாம். உண்மைதானே? இன்னைக்கு காதல தினம்னு ஒன்று வந்துச்சு. இந்த காதல தினத்தில் நாட்டுக்கு ரொம்ப அவசியமா பார்த்தா அங்கிட்டு அலறு கோயில், மீனாட்சி அம்மன் கோயில், பெரியாரெல்லாம் பார்த்தா முகமூடியில் இருக்கிறேன். எவன் பிள்ளை எவன் தள்ளிட்டு வரேன் தெரியல, பூரா கரிச்சிப்பு. நம்ம கக்கூசு கிளீனிங்கில் வேலை பார்க்குற மாதிரி பொம்பளை இருக்கிறாள். அதுலேயும் ஒருத்தன் பொம்பளை கிடைக்கிறேன்னு அவங்க அப்பத்தாவை வண்டியில் வச்சு ஏற்றிட்டு போயிட்டேன். ஏன்டா என்னைய கூட்டு போற, தன்னால் முடியலன்றது. இல்லை காதல் தானே, வா முண்டை, உனக்கு கோனேசி வாங்கி தரேன்னு கிளவியை கொண்டு போய் சுடுகாட்டை தள்ளிட்டேன்.
ஆ? ஐயோ, அப்புறம்
அப்புறம் அவ்வளோதான். அதே மாதிரி இன்னைக்கு உண்மையான கதாநாயகன் சினிமாவில் நடிக்கின்ற கதாநாயகன் அல்ல, உண்மையான கதாநாயகன் அல்ல.
சரி அப்படி
ஒவ்வொரு தமிழர்களுக்கு பிடித்தமான ஒரு நடிகர்கள். ஆனா உண்மையான வாழ்விலே ஒரு கதாநாயகன் என்றால் இந்திய இராணுவத்திலே எல்லையிலே உயிரை கூட துச்சமாக நினைத்து பணிபுரியக்கூடிய இராணுவ வீரர்களும் தமிழ்நாட்டுடைய கௌரவத்தை கட்டி காப்பாற்ற காவல்துறை அதிகாரி தான் உண்மையான கதாநாயகன்.
யாரு?
இன்னைக்கு நம்ம சொல்றோம், அரசியலுக்கு அப்பாற்பட்டதான் அந்த தமிழ்நாடு. ஒவ்வொரு மனசுக்கு பிடிச்சி என்னமோ நம்ம ஓட்டு போடுறோம், ஜெயிக்க வைக்கிறோம், அது வேற விஷயம்.
அது வேற.
ஆனா உண்மையான அரசியல்வாதி யாராவது இருந்தா உங்களை ஜெயிக்க வைக்கணும்னா இந்திய இராணுவத்துல போய் ஒரு மாசம் நீ டியூட்டி வாருன்னு சொன்னா யாராவது வருவாங்களா? வரமாட்டேன். இப்படியே நடுங்கிடுவாங்க. ஐயோ எந்த நேரத்துல சுற்றுவாங்களே, என்ன தெரியும்.
எந்த செத்து போயிருவோமோ?
ஆனா பனின்னு கூட பார்க்காம வெயிலுன்னு கூட பார்க்காம அறவயிறு பட்டினியோட இன்னைக்கு இந்திய இராணுவத்தை காத்து கொண்டிருக்கிற என் உயிரிலும் மேலான அன்பு இந்தியர்களும் என் தமிழக பூமியில பிறந்த என் தமிழர்களுக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்த தயவு ஏன் சொல்லுங்க, செல்போனை ஏன் கெடுத்துச்சு தெரியுமா? செல்போன் ரொம்ப கெடுக்குது உண்மையிலே. பொம்பளை புள்ள போன் அடிக்கும் போது மணிக்கணக்காக பேசுகிறேன். ஆம்பளை பையன் போன் அடித்தா ராங் நம்பர் போனை வையின்றேன். பொம்பளை பிள்ளைகிட்ட பேசும்போது வார்த்தையை எப்படித்தான் கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியல. என் புச்சு குட்டி, என் டால்டா, என் இளங்குடி, என் சீமை தண்ணி, என் கிருணி பழம், உன் மூத்திரத்தை நான் குடிச்சிருவேன். குடி முண்டை நாட்டை திருத்த போறியா? அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பொண்ணு வந்து மாப்பிள்ளை தாலி கட்டினாத்தே அந்த பொண்ணை தொடக்கூடிய உரிமை இந்த தமிழகத்துல இருந்துச்சு முத காலத்துல, எங்க அப்பத்தா காலத்துல. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. பரிசம் போடும்போது மாப்பிள்ளை வர்றேன், கேக்கு வாங்கிட்டு வர்றேன், அதனால அருவாட்டை வெட்டி பொம்பளை அந்த பொண்ணு வாயில ஊட்டுறேன், மாமியாளுக்கு ஊட்டுறேன். செல்ஃபி எடுக்கிறோம்னு சில கேமராமேனு மொட்டை மாடியில வச்சு மாப்பிள்ளைய கொண்டு விடுறேன். இப்படி குனிங்க, அப்படி சோல்டர்ல தூக்குங்க, கம்பு கூட்ட தூக்குங்க, போட்டோ எடுத்து தவிச்சு போயிடுறாங்க. அன்னைக்கெல்லாம் ஒரு கல்யாணத்துக்கு போறேன், பொண்ணு வயிறு இந்த தண்டியா இருக்கு.
ஏன்?
என்னன்னு கேட்டேன், என்ன கல்யாணமா வளகாப்பான்னு. இல்லை கல்யாணங்க. ஏன் பொண்ணு மாசமா இருக்கு? பரிசம் போட்டு ஒன்றரை வருஷம் ஆச்சு, சும்மா இருக்கிறதுக்கு அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஏன்டா அதானே நிமிந்தால விளையாட அயோக்கிய நாய்களாம். இதெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
ஆமா ஆமா.
இன்னைக்கு தமிழர்கள்லாம் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஏன் தமிழன் தமிழன் பேசுறேன்? நான் பிறந்த தமிழ்நாட்டில் தமிழனை பத்தி தான் நான் பெருமையா பேசுவேன். இன்னைக்கு இந்தியான்னு நம்ம சொல்றோம், உண்மைதானே? இந்தியன் அப்படின்னு சொல்றோம், பெருமையா இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டில் இருந்த ஒரு தமிழ் மகன் இந்திய மாநிலத்துக்குள்ள எங்கேயும் போய் பொழைக்க முடியல அன்பு தமிழர்களே, உண்மைதான். நம்ம தமிழ்நாட்டுக்காரனா ஒத்தையில போனா லாரி டிரைவரு பொழைக்க போனா இங்க தூக்கி போட்டு அடிக்கிறேன் இந்திய மாநிலத்துக்குள்ள. ஆனா அங்கிருந்து சௌராஷ்டிரா, கேரளா, ஆந்திராவில இருந்து இங்க வர்றேன் வீச்சம்படத்தை குளிப்பி ஏசி விற்கிறதுக்கு டிங்கி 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 பஞ்சு மிட்டாய் நல்ல சோத்தை எண்ணெயில போட்டு வறுக்கிறேன் சப்பு சப்புன்னு. இதுல இருந்து என்ன தெரியுது? யாரையும் வாழ வைத்துத்தான் என் தமிழனுக்கு பழக்கம், யாரையும் கெடுத்து பழக்கம் இல்லை. இந்த உலகம் உள்ளவரை என் தமிழுடைய பற்றும் பாசமும் என்றைக்கும் நீங்காது என்று கூறிக்கொண்டு
இது உண்மையிலுமே என் மகன் எல்லா ஊர்லேயும் இதை சொல்லணும். அதே போல் இப்போ சமீபத்தில் நடந்த நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு வயசு, அதாவது ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற ஒரு பொண்ணு, ஒரு குழந்தை, அதாவது அந்த குழந்தைய வந்து ரொம்ப சித்திரவதைப்படுத்தி அந்த குழந்தைய கொண்டிருக்கு கொண்டிருக்காங்க ஒரு அரக்கைங்க சேர்ந்து. இதெல்லாம் வந்து தயவுசெய்து குழந்தைங்கள்லாம் வந்து தனியாக வந்து விளையாட விடாதீங்க. பொம்பளை பிள்ளைங்கள்லாம் ரொம்ப கவனமாக, தாய்மார்கள் உங்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பொம்பளை பிள்ளை ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. நாடு நிலவரம் சரியில்லை. என்னைக்கு வந்து இந்த மதுங்கிறத வந்து என்னைக்கு மூடுறாங்களோ அன்னைக்கு தான் இந்த நாடு உருப்படும். ஜல்லிக்கட்டுக்கு மட்டும் இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்தாங்க. அதே மாதிரி தாய்மார்களும் சேர்ந்து நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா இந்த டாஸ்மார்க்குங்கிறத மூடிடலாம். அதான் நீங்கள் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த ஊரில் இப்போ தான் நம்ம ஊரில் தான் முத முத சொல்கிறேன், எல்லா தாய்மார்களும் சேர்ந்தீங்கன்னா இந்த டாஸ்மாக்கு அறவே மூடிடலாம். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நிம்மதியாக நீங்கள் இருக்கலாம்ங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
வாத்தியார் பெருந்தகை டி எம் அருணையா அவர் சொன்னது போல சித்தப்பா சொன்னாங்க, மதுபானம் மதுபானம் என்பது மது நமக்குத்தான் பயப்படணும். ஆனா நம்ம மதுவுக்கு பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். குடிக்கும் போது முத ஆரம்பத்துல சுகமா இருக்கும், ஆனா நாளைக்கு பிற்காலத்துல சோகமா முடிஞ்சிடும். எத்தனையோ குடும்பம் இன்னைக்கு மதுனால தெருவில் தெரியுது. எந்த ஒரு விசேஷமா இருந்தாலும் சரக்கு இல்லாம நம்ம ஆளு கிளம்ப மாட்டேன். மஞ்சூருட்டுக்கு போடுறது கூட மாட்டு பிடிச்சிட்டு போக இன்னைக்கு சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டாவது எங்க ஊர்ல நடந்த சம்பவம், ஒரு கிழவியை தூக்குறதுக்கு நாலு இளவட்டம் கோட்டு கேட்டாங்க.
என்ன இலை தூக்க?
ஆமா, தூக்குறதுக்கு ஆள் இல்லை. நான் ஒரு ஒரு ஆப்பு வாங்கி கொடுத்துட்டா ஊர் பெரிய ஊர்.
சரி
ஆப்பை குடிச்சிட்டு ஒருத்தன் பாடையை கொண்டு தெற்க போறேன், ஒருத்தன் வடக்க போறேன். ஒரு வழியா பத்து கிலோமீட்டர் சுடுகாடு.
சரி,
சுடுகாட்டுக்கு போயிட்டு பணத்தை கொண்டு திருப்பி வீட்டுக்கே வந்துட்டாங்க.
ஏன் என்ன காரணம்?
என்னப்பா இங்கே எது வேற பணத்தை இறக்கிறாங்களா? இல்லை அடிச்ச சரக்கு இறங்கிருச்சு, மறுபடியும் சாப்பிட்டு போலாம்னு வந்தோம். அப்போ அந்த பணத்தை இறக்க ஒன்றரை வருஷம் ஆகும். மதுபானம் சரக்கு. நல்லா உண்மையை சொல்றேன், ஒரு ஊர்ல ஒரு பெட்டி கடை இருந்துச்சுன்னா அஞ்சடி குழி தோண்டி அந்த கடைக்கு முன்னாடி போடுங்க, யாரும் போக மாட்டேன். அந்த கடைக்கு முன்னாடி குழி தோண்டி இருக்காங்கடா. இதே டாஜ்மஹால் கடையில் ஐநூறு அடி குழி தோண்டி சுத்தி நம்மளால ஏணியை போட்டு கொச்சக்கத்தை போட்டு ஏறி போயிடுவேன். அப்படி காலம் போயிட்டு சுதாரித்து பொழைத்துக் கொள்ளுங்கள் அன்பு தமிழர்கள் என்று கூறிக்கொண்டு பாடலை பாடுகிறேன்.
அப்படிலாம்
டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா பாடுகிறேன். இப்பதான் பாடினேன், இப்பதான் சொன்னேன். உன் விசிட்டிங் கார்டு இருந்தா ஆபீஸ்ல கொடுத்துட்டு போ. போற இடம் விளங்கும். பெரிய முட்டைக்கணர் ஓனர் மையன் ஓடிரு. தென்பாண்டி தங்க தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம்.
தென்பாண்டி எங்கே தென்பாண்டி ராமேஸ்வரம் எங்க குல அப்துல் கலாம்.
தேசிய விஞ்ஞானியே தமிழர் மண் போற்றும் மெய்ஞானியே. ஏ தென்பாண்டி இந்த ஒரு தென்பாண்டி
தென்பாண்டி ராமேஸ்வரம் அட எங்க குல அப்துல் கலாம்.
அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
அதை அத்தனையும் உயர்த்தி காட்டி
வெற்றிகளை குவித்தார் ஐயா. பெரும் பாசமிகு நம்மள்களா. ஏ தென்பாண்டி எங்க ஊரு தென்பாண்டி ராமேஸ்வரம்.
எங்க தென்பாண்டி ராமேஸ்வரம் அட எங்க குல அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் இங்க உள்ள பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கெல்லாம் பெற்ற தந்தை போல இருந்தவாரா.
பெற்ற தந்தை போல இருந்தவரா
கல்வி வளம் தந்தார் ஐயா. இளைஞர்களை நல்ல கனவு காண சொன்னார் ஐயா.
நல்ல கனவுகளே சொன்னாரையா. எங்கே தென்பாண்டி எங்கே தென்பாண்டி ராமேஸ்வரம் அட எங்க குல அப்துல் கலாம்.
விண்மீது அங்கே விண்மீது கனையேகினார் தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
தமிழ் மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி வாடுகின்றோம்,
ஆனா உங்களை பாடுகிறோம்.
உங்களை எண்ணி வாடுகின்றோம் பெரும் உத்தமரா நம்மள்களா.
எங்கே தென்பாண்டி எங்கே தென்பாண்டி எங்கே தென்பாண்டி ராமேஸ்வரம் அட எங்க சொன்ன அப்துல் கலாம் அப்துல் கலாம் அப்துல் கலாம். ஜோரா கைத்தட்டுங்க.
கைதட்டன உயிரிலும் மேலான அன்பு சொந்தங்களுக்கெல்லாம் நன்றி, வணக்கம்.
ஏன் கைத்தட்ட சொல்கிறேன்னா, அப்துல்லாம் அவருடைய பாடுறது என் மகன் தான். இந்த பாட்டு பாடுறது வந்து வேறு யாரும் பாடுறதில்லை, என் மகன் ஒருத்தன் தான். அவருடைய அவர் போல நம்மளும் இருக்கணும், அவர் போல நம்மளும் பிறருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிற நாடக உலகத்தில் யார் அப்படின்னா என் மகன் ராதாகிருஷ்ணன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா வாத்தியார் எந்த அளவுக்கு கற்றுத்தர்றாங்களோ அந்த அளவுக்கு தான் தன்னுடைய மாணவர்களும் செயல்படுவார்கள். ஏன்னா கற்றுத்தந்த வாத்தியார் வீராலங்குளம் எஸ் எஸ் மணியையா இருந்தாலும் அருமை சித்தப்பு திருச்சி அடைக்கலசாமி தாத்தாவுடைய தவ புதல்வர் டிஎம்ஏ அருண் சித்தப்பா அவர்களும் அவர்கள் மாதிரி இன்னும் நடிகர் சங்கத்தில் உள்ளவர்களும் எனக்கு வாத்தியார் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா அவங்களோட நல்லவங்களோட பலனாத்தான் நல்ல செயலாம் வரும். இன்னைக்கு சித்தப்பா சொன்னது மாதிரி சமீபத்தில் நான் எம்கேஆர் ரசிகர் மன்றம் அப்படின்னு இருந்ததை, ஏன்னா ரசிகர் மன்றம் என்பது ஒரு கண்ணாடி மாதிரிதான். அந்த கண்ணாடியில் வந்த அந்த ரசாயனத்தன்மையா கொஞ்சம் போயிருச்சுன்னா அது முகத்தை அழகாக காட்டாது.
போயிடுச்சுன்னா
அந்த மாதிரி ஒவ்வொரு நடிகரும் பெரிய பெரிய சாம்பவான்லாம் இருந்த அந்த நாடக உலகத்தில் நானும் ஒரு துரும்பாக இன்னைக்கு உங்கள் மத்தியில் நின்றுக்கிட்டு இருக்கேன். அதனால ரசிகர் மன்றம் வேண்டாம். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா புகழை என்னைக்கு மேடையில் பாட ஆரம்பிச்சனோ அவர் படித்து இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்த்தார். விஞ்ஞானி ஆனால் அணுசக்தியில கண்டுபிடித்தார். ஆனா நான் படிக்கல. நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவன் இந்த நாடக உலகத்துக்கு, குடும்ப லெவல்லையும் உண்மையிலே. அதனால இன்னைக்கு எம்கேஆர் ரசிகர் மன்ற அறக்கட்டளை வைத்து ஏழை மக்களுக்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான செயல்களை சித்தப்பா சொன்னது போல் நான் செய்து கொண்டிருக்கிறேன். சமீபத்தில் யூடியூப்ல என் தம்பி எடுத்துக்கிட்டு இருக்கேன். என் கூட பிறந்த இளைய தம்பி, ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமல் உள்ள காடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த என் அன்பு தம்பி முருகன், அன்பு மச்சான் மருது அவர்களும் இந்த சேனலை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இறைவா எம்கேஆர் நாடகத்தில் பார்த்தா தெரியும், நமது சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி பக்கம் தேனா புதுக்கோட்டை, அங்கே ஒரு ஒரு சின்ன கிராமம். அவங்க அப்பா இறந்து போனார். அதுக்கப்புறம் பெற்ற தாயே இறந்து போச்சு. வயசான ஒரு கிழவி ஒரு எருவு மாட்டை வச்சு பால் பிச்சு அன்றாட வீடு விட பக்கத்து வீட்டில் ஊற்றி அதில் அந்த மூணு குழந்தையும் அவங்களால காப்பாற்ற முடியலை.
அதான் உண்மை.
இது என்னுடைய காதுக்கு வந்துச்சு. திருப்பி நேரில் போய் நான் பார்த்தேன். பார்க்கும்போது அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்க தலைமை ஆசிரியர்கிட்ட அந்த குழந்தைய நான் பார்த்தாக நாடகத்துக்கு போகணும், தூக்கத்தோடு போகிறேன் ஒரு நண்பருடைய காரில். என்னப்பா போன உடனே அந்த ரெண்டு பயலு வந்தாங்க.
ஆ
வாத்தியார் சொன்னார், இவர் தான் ராதாகிருஷ்ணன்ப்பா, அறக்கட்டளை வச்சிருக்காங்க, உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை காப்பாற்றுவார், வணக்கம் சொல்லுங்க பண்ண. ரெண்டு சின்ன பயலும் பாவம் என்ன தெரியும் அப்படின்ட்டேன்.
ஆமாம்,
ஆனால் அந்த பொம்பளை பிள்ளை ரெண்டு ரெண்டாவதே படிக்குது.
சரி,
அவளை அவளை ஒரு அன்பான அந்த முகம், அந்த முகத்தை பார்த்தாலே நமக்கெல்லாம் லட்சுமி வீட்டுக்கு வரும். அந்த பிள்ளை வந்தவனையே ரெண்டு கையெடுத்து என்னை கும்பிடுச்சு, ஐயா வணக்கம் ஐயா, எங்கள் அப்பா அம்மா இல்லைங்கய்யா, எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல நான் அழுததை விட என் தம்பி முருகனும் மருகன் அதிகமாக அழுதாங்க. அப்போ நினச்சேன், நம்ம சம்பாதிக்கிற காசு உலகத்தில் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் இருந்தாலும் செய்கிறதுக்கு மனம் வேணும். ஆனால் இன்னைக்கு நாடக சங்க நடிகர்களை கொடுக்குற சம்பளத்துலையும் நீங்கள் பத்து நூறு கொடுக்குற அந்த அன்பளிப்பை வச்சு அந்த குழந்தைகளுக்காக ரூபாய் நாற்பதாயிரம் உதவி செஞ்சேன். இந்த மாதிரி நிறையா செய்யணும் அப்படின்ற ஒரு ஆதங்கம் ஏழை மக்களுக்கு மட்டும் கிடையாது. இன்னைக்கு நாங்களெல்லாம் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கோம். எத்தனையோ பெரிய பெரிய மேடைகளை சாதித்த நடிகரெல்லாம் இன்று ஓய்வு பெற்று நலிந்த கலைஞராக இருக்கிறாங்க. அவங்களுக்கும் உதவி செய்யணும் என்ற நோக்கத்தோட உங்கள் அன்பை மட்டும் ஆதரவை எதிர்பார்த்து தொடர்ந்து நாடக உலகத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறேன். என் சித்தப்பா அருண் அவரோட ஆசீர்வாதத்தோட.
அது என்னைக்கு உனக்கு இருக்குமா? நீ நீ இது மட்டும் இல்லை, பெரிய பெரிய சாதனைகள்லாம் நீ செய்வே அப்படிங்கிறது நான் உண்மையிலுமே சொல்கிறேன். பெரிய பெரிய சாதனைகள்லாம் பண்ணணும், அதுதான் பெரிய விஷயம். ஜோர கைத்தட்டலாமே.
என்ன கரத்திலும் புனலங்குடியே மதிமரியாக்குரிய ஆ காலாப்பூர் அருள்மிகு ஸ்ரீ வடக்கு வாசல் செல்வியம்மன் பங்குனி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு காலாப்பூர் சேகரம் மூவன்பட்டி கிராமம் பொதுமக்களால் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படும் ஆறாம் ஆண்டு நாடகம் நடைபெறும். காண ஒற்றுமையாக வருக வருக. தலைமை திரு சுப பார்த்திபன் அம்பலகாரர் அவர்கள் மற்றும் ஆர் வி ஏ வெள்ளச்சாமி அவர்கள் ஆ காலாப்பூர். விளம்பி வருடம் கிளம்பி வாங்க. பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை சரியாக பதினோரு மணி அளவில் கோயில் வந்துள்ள சிங்கார கலையரங்கில் தமிழகத்திலே தலை சிறந்த அற்புதமான நடிகர் நட்சத்திரங்கள் ஒன்றுபட்டு அன்பை மட்டும் எதிர்பார்த்து பங்கு வரும் நாடகமா ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் உங்கள் முன் அதிவிமர்சையாக நடைபெறும். நடிப்பு.